அனைத்து ஊட இன்னும் கொஞ்சமா கொஞ்சம் இந்த கொஞ்சம் இந்த சரி ஓகே. அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைய தினம் tamilnadu முழுவதும் இன்று நடைபெறவிருந்த டிஎன்பிஎஸ்சி குரூப் இரண்டு மற்றும் ரெண்டு ஏ முதன்மை தேர்வானது சென்னையில் ஏற்பட்ட ஹால் டிக்கெட் மற்றும் தேர்வு மைய குளறுபடியால் இன்றைக்கு தினம் ஒத்திவைக்கப்பட்டிருக்காங்க. அதே போல் வேலூரில் தெரியாமல் நூற்றி எழுபத்தி ஒரு பேர் இன்றைக்கி தேர்வு எழுதியிருக்காங்க. தேர்வு ஒத்தி வைக்கப்பட்டது கூட தெரியாமல் வேலூரில் நூற்றி எழுபத்தி ஒரு பேர் தேர்வு எழுதியிருக்கிறாங்க. இப்படி ஒரு நிர்வாக திறமையற்ற அரசாங்கம் தான் இன்னைக்கு விடியா திமுக அரசாங்கம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகிறேன். டிஎன்பிஎஸ்சி தேர்வு ஒரு முக்கியமான தேர்வு. அந்த இந்த தேர்வை கூட இந்த அரசு சரியான முறையில் நடத்த முடியாத ஒரு அவல நிலை ஏற்பட்டுள்ளது. நான் ஏற்கனவே பல முறை ஊடகத்தின் வாயிலாக, பத்திரிகையின் வாயிலாக, அறிக்கையின் வாயிலாக வெளியிட்டிருக்கிறேன். இன்னும் தமிழகத்தில் சட்ட ஒழுங்குக்கு நிரந்தர டிஜிபி நியமிக்கப்படவில்லை. இன்றைக்கி உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு வேறு அண்மையில் கொடுத்துருக்குறாங்க. யூபிஎஸ்சி தேர்வு செய்யப்பட்டு மாநில அரசுக்கு அனுப்பப்பட்ட அந்த பட்டியலில் மாநில அரசு உரிய காலத்தில் சட்ட ஒழுங்கு டிஜிபியை நியமிக்காமல் இருந்தால் உச்சநீதிமன்றத்தை நாடலாம் என்று ஒரு செய்தி வெளியில் வந்திருக்குது. உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் இந்த அரசாங்கம் இந்த தீர்ப்பு வந்த பிறகு கூட இதுவரை யூபிஎஸ்சி தேர்வு செய்யப்பட்டு அனுப்பப்பட்ட டிஜிபி பட்டியலில் ஒருவரை நிரந்தர சட்ட ஒழுங்கு டிஜிபியை நியமிக்க முடியல. அந்த அளவுக்கு ஒரு திறமையற்ற அரசாங்கம் இன்றைக்கி செயல்பட்டு கொண்டிருக்கின்றது.
டிஎன்பிஎஸ்சி தேர்வு ஒத்திவைப்புக்கு அமைச்சர் கே என் நேரு ஊழல் காரணமா அல்லது டிஎன்பிஎஸ்சி நிர்வாக திறமை அற்றதுதான் காரணமா தவெக பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா கேள்வி எழுப்பியிருக்காரு, கண்டனம் தெரிவிச்சிருக்காரு.
டிஎன்பிஎஸ்சியுடைய நிர்வாக திறமைன்னு தான் காரணம். நாங்களும் தான் கண்ணன் இன்னைக்கு ட்விட்டரில் வந்திருப்பீங்களே.
அதுக்கு யாரு திமுக அரசு பொறுப்பேற்கணும்?
இல்ல, அமைச்சரை நேரடியாக குற்றச்சாட்டு வச்சாரு அமைச்சர் மீது.
ஏற்கனவே ஏற்கனவே உதவி ஆய்வாளர் தேர்வு இதே மாதிரி தான் இருந்தது. அதில் குளறுபடி ஏற்பட்டது. அங்கே இருக்கிற ஒரு உயர் காவல்துறை அதிகாரி அறையிலேயே அந்த தீக்கரையெல்லாம் ஆக்கப்பட்டது உங்களுக்கு நல்லா தெரியும். அந்த உயர் காவல்துறை அதிகாரிகள் டிஜிபிக்கு புகார் கொடுத்த கூட எவ்வித நடவடிக்கை எடுக்கலை.
இல்ல, யாருக்கு பொறுப்பேற்பணும்?
சார், நேற்று திமுக முதல்வர் பேசுறப்ப
யாருக்கு பொறுப்பே இருக்கணும் இந்த இதுக்கு, இந்த தவறு இல்லை.
அரசாங்கம் தான் பொறுப்பேற்கணும்.
Chief minister particularly hold response.
நிச்சயமாக அரசாங்கம்னா டிஜிபி நேரு தான், முதலமைச்சர் தான் அரசாங்கம்.
டூ பாயிண்ட் ஜீரோ தான் இல்லை ஜீரோ தான் கிடைக்குன்னு சொல்லியிருந்தீங்க. அதுக்கு நேற்றே நேற்று வந்து அவர் என்டி
கண்டிப்பாக டி ஜீரோ தான். டூ பாயிண்ட் ஓக்கு ஜீரோ தான் கிடைக்காது. இப்போ தான் அப்படி தான் நடந்துட்டு இருக்குது.
நேற்று அவர் என்டிஏவுக்கு நாங்கள் ஜீரோ பரிசளிப்பாங்க tamilnadu மக்கள். நேற்று மாநாட்டில் பேசியிருக்காங்க, இளைஞரணி மாநாட்டில்.
என்ன ஜீரோ அளிக்க போகிறாங்க? நீ சொல்கிறாரு மா மத்திய அரசு மாநில அரசுக்கு எந்த நிதியும் கொடுக்கலன்னு.
தேர்தல் முடிவு.
இன்றைக்கி மத்திய அரசுக்கு தேவையான திட்டங்களை தான் கொடுக்க முடியும். மத்திய அரசாங்கம் இருக்க திட்டங்கள், அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது நிறைய திட்டங்களை நாங்கள் பெற்றோம். இந்த ஆட்சியாளர்கள் முறையாக மத்திய அரசு அணுகாத காரணத்தினால மா மாநில அரசுக்கு வர வேண்டிய திட்டங்கள் எல்லாம் இன்றைக்கு கை நழுவி போய் கொண்டிருப்பதற்கு காரணமே இந்த திராவிட முன்னேற்ற கழக ஸ்டாலின் தலைமையில் இருக்கிற அரசாங்கம் தான்.
AIADMK
இன்றைக்கு திரு ஸ்டாலின் அவர்கள் பேசுகிறாரு, மத்தியில் பதினைந்து ஆண்டுக்கு மேலாக திராவிட முன்னேற்ற கழகம் மத்தியில் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தாங்க. அப்பொழுது எவ்வளவு நிதியை மத்திய அரசாங்கம் இருந்து பெற்றாங்க, எத்தனை திட்டங்கள் பெற்றிருக்காங்க, அதனால் மக்கள் எந்த நன்மை பெற்றிருக்குது. அது மட்டும் இல்லை, தமிழ்நாட்டை சேர்ந்த திரு ப சிதம்பரம் அவர்கள் நிதியமைச்சராக கூட இருந்தார். அப்போ கூட இங்கே தேவையான நிதி பெற முடியல, தேவையான திட்டங்கள் பெற முடியல. ஆனால் அதிமுக ஆட்சியில் அம்மாவுடைய அரசு இருக்கின்ற பொழுது சென்னை மாநகரத்தில் போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்கு சுமார் அறுபத்தி மூணாயிரம் கோடியில் நூற்றி பதினெட்டு கிலோமீட்டர் மெட்ரோ ரயில் பாதை அமைப்பதற்கு மாண்புமிகு உள்துறை அமைச்சரை நேரடியாக வந்து அடிக்கல் நாட்டிட்டார். அந்த திட்டத்துக்கு நிதி ஒதுக்கீடு பெற்றோம், அனுமதி பெற்றோம். அதுக்கு பிறகு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது கோவையில் மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு நாங்கள் விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கிட்டு இருந்தோம். ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. அதுக்கு பிறகு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்த பிறகு அதற்கு மாறாக சரியான முறையில் விரிவான விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கலை, மதுரையிலையும் விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கலை, சரியான முறையில் தயாரிக்காமல் அவசர கோலத்தில் மத்திய அரசுக்கு அனுப்பின காரணத்தில் மத்திய அரசு தற்போது ரத்து செஞ்சிருக்குது. இதெல்லாம் இந்த அரசினுடைய அலட்சியம், திறமை இல்லாத ஒரு அரசாங்கம் என்பதற்கு இதெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டு.
இன்னும் இன்னும் பாஜக தான் உங்களை இயக்குது. என்டிஏ பழனிசாமி, அவர் எடப்பாடி பழனிசாமி கிடையாதுன்னு
ஏங்க என்ன நீங்களும் வேடிக்கையாக கேட்குறீங்க? நாங்கள் நாடாளுமன்றத்தில் கூட்டிருந்தோமா? சொல்லுங்க பார்க்கலாம். மூச்சுக்கு முன்னூறு இந்தியா கூட்டணி, இந்தியா கூட்டணி, இந்தியா கூட்டணி வாய் திறக்க மாட்டேங்கிறாரு இப்போ முதலமைச்சர். அதை கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்களே. இந்திய எப்பொழுது பார்த்தாலும் இந்தியா கூட்டணி இந்தியா கூட்டணி சொல்லிக் கொண்டிருக்கின்ற முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் ஏன் இப்போ இந்தியா கூட்டணி பேரையே எடுக்க மாட்டேங்கிறாரு? காங்கிரசுக்கும் திமுகவும் உட்கட்சி பூசல் வந்துடுது.
இல்லை, அதுல திமுக
கூட்டணி பிளவு ஏற்படும் நினைக்கிறீங்க?
நிச்சயமாக.
காங்கிரஸ்ல
அதாவது இப்போ உங்க ஊடகத்திலையும் பத்திரிகையிலும் வர செய்தி தானே, பிளவு இருந்தால் தானே நீங்கள் போடுறீங்க. கருத்து வேறுபாடு வந்துட்டு இருக்குல்ல.
இல்ல
காங்கிரஸ் கட்சிக்காரர் ஒரு கருத்து சொல்றாங்க தலைவர்கள், அதற்கு எதிர்கருத்து திமுக சொல்றாங்க. ஆக கூட்டணியில் விரிசல் ஏற்பட்டுறது உண்மைதானே? இன்ன வரைக்கும் வெளிப்படையாக பேச முடியலையே.
இல்ல காங்கிரஸ் கட்சியில வந்து
அதே மாதிரி உங்க கூட்டணியும் பொருந்தாத கூட்டணி.
ஏங்க அவிய சொல்லி நாங்க பொருந்த இருக்குமா பொருந்தணும் மக்கள் முடிவு பண்ணணுங்க, ஸ்டாலின் முடிவு பண்றது இல்ல.
ஒவ்வொரு கட்சியும் அந்தந்த தேர்தல் தேர்தல் வருகின்ற பொழுது வெற்றி பெறுவதற்காக அமைக்கப்படுவதுதான் கூட்டணி. எல்லா கட்சியுமே கூட்டணி அமைச்சு தான் போட்டிட்டு இருக்குது. இன்றைக்கி அதிமுகவில் யார் யாரெல்லாம் கூட்டணியில் இடம்பெற்றாங்களோ, அது சட்டமன்ற தேர்தல் நாடாளுமன்ற தேர்தலோ, அந்த கட்சி தான் திமுகவோட கூட்டணியில் அங்கம் பெற்றது. திமுக கூட்டணியில் எந்தெந்த கட்சியெல்லாம் தேர்தல் நேரத்தில் இடம்பெற்றதோ அந்த கட்சியில் தான் அதிமுக இடம்பெற்றிருக்குது. ஆக கால சூழ்நிலைக்கு ஏற்றவாறு அந்தந்த கூட்டணி அமைவது இயல்பு.
காங்கிரஸ் கட்சியில காங்கிரஸ் கட்சியில ஒரு பிரிவினர் வந்து
மிகப்பெரிய கூட்டணி
கை கை
காங்கிரஸ் கட்சியில ஒரு பிரிவினர் வந்து திமுகவோட அலையன்ஸ் வைக்கணும்னு சொல்றாங்க. இன்னொரு பிரிவினர் டிவி கூட போகலான்னு சொல்றாங்க. ஸோ பெரிய பிளவு ஏற்படுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கு. நைன்டீன் நைன்டி சிக்ஸ்ல இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து காங்கிரஸ் உடஞ்ச மாதிரி திரும்ப அதே ஒரு சூழ்நிலை வரும்னு நினைக்கிறீங்களா நீங்க?
உங்களுடைய செய்தியெல்லாம் பார்க்கும்போது அப்படித்தானே இருக்குது. இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர்கள் சொல்லுகின்ற கருத்தும் அதற்கு எதிரான கருத்தை திமுக இரண்டாம் கட்ட தலைவர் சொல்லுகின்ற கருத்து அப்படித்தான் இருக்குது. அண்மையில் கூட திருமதி கனிமொழி அவர்கள் டெல்லிக்கு சென்று திரு ராகுல் காந்தி அவர்களை சந்தித்து பேசியிருக்கிறாங்க. ஆக பேசி கூட இன்னும் அதுக்கு நான் தீர்வு காண முடியலையே. அதில் ஒரு கமிட்டி அமைச்சிருந்தாங்க. காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஒரு குழு அமைக்கப்பட்டது கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு. இன்னும் அந்த பேச்சுவார்த்தை நடக்கவே இல்லையே.
சார், இப்படி இருந்தால் நாங்கள் இரநூறு தொகுதி ஜெயிப்போம்னு சொல்றாங்க
ஆ ஜெயிப்பாங்க, தேர்தல் முடிஞ்சால் தானே தெரியும் யார் ஜெயிப்பாங்க யார் தோப்பாங்கன்னு.
கூட்டணி உடைக்கிறதுக்கு
அதிமுகவுக்கு மிக
அண்ணா திமுக நிச்சயம் நோ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்படுகின்ற கூட்டணி பெரும்பான்மையான இடங்களை வெற்றி பெற்று அண்ணா திமுக தனி பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்கும்.
அதிமுக கட்சிக்கு வந்து மிகப்பெரிய கூட்டணி கட்சி ஒன்று வர இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. இப்ப மீண்டும் வந்து கட்சிகள் வர வாய்ப்பு இருக்கா? புதிய கட்சிகள்?
நான் சில கட்சியில் தான் வரேன்னு சொல்லிடுறேன். அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் சில கட்சியில் ஒன்று சொன்னால் வந்தாச்சு. பாட்டாளி மக்கள் கட்சி வந்தது, பிறகு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் வந்தது, இன்னும் சில கட்சியோட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறோம்.
சார், இன்னைக்கு
வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் கூட்டமைப்பு இன்னைக்கு முதல்வர் நன்றி மாநாடு நடத்திருக்கிறார். அதற்கான அழைப்பிதழில் முழுக்க முழுக்க அதிமுகவோட மேடம் ஜெயலலிதா அப்புறம் உங்க ஆட்சியை மட்டுமே குறை சொல்லியிருக்காங்க. அதற்கு அது உள்ள இருக்க ஒருங்கிணைப்பாளர்களே சிலர் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க சார் நீங்க?
ஏங்க உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை, பத்திரிகை ஊடக நம்மளுக்கும் தெரியாத ஒன்றும் இல்லை. அது ஸ்டாலின் இப்பொழுது அறிவிக்கப்பட்ட உறுதியளிக்கப்பட்ட ஓய்வு திட்டம், இதில் என்ன உண்மை இருக்குது? அவர்கள் கேட்கின்ற கோரிக்கை என்ன? பழைய ஓய்வு திட்டம், பங்களிப்பு இல்லாத ஓய்வு திட்டம் என்ன கேட்குறாங்க. ஸ்டாலின் என்ன அறிவிச்சிருக்காரு? பங்களிப்பு உள்ள ஓய்வு திட்டம் தானே அறிவிச்சிருக்காரு. அது அவர் வைத்த கோரிக்கை நிறைவேற்றலையே. ஏற்கனவே மத்திய அரசு அறிவிக்கப்பட்ட அந்த ஓய்வு திட்டத்தில் சில மாற்றங்களை செஞ்சு அறிவிச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு அரசு ஊழியர்களுக்கு இந்த குழந்தை அழுதா மிட்டாய் கொடுத்து அது சரி செய்வாங்க பாரு, அது மாதிரி அரசு ஊழியர்கள் போராட்டம் நடத்த ஆரம்பிக்கும் போது ஒரு சின்ன அறிவிப்பு கொடுத்து சரி செஞ்சிருக்கிறாங்க, அவ்வளவுதான். அதுக்கு சில சங்கங்கள் துணை போயிருக்குது.
சார். எப்பவுமே திமுக தேர்தல் அறிக்கை வந்து கதாநாயகன் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க இப்போ வந்து ரெண்டு அறிக்கை விட்டுருக்கீங்க இது வரைக்கும். அங்க ஏதாவது ஸ்லீப்பர் செல் வச்சிருக்கீங்களா?
எனக்கு ஒன்றும் புரியல, ஸ்லீப்பர் செல்னு எனக்கு ஒன்றும் புரியல. ஏங்க ஒவ்வொரு கட்சிக்கு இருக்கிற தனித்தன்மைங்க.
அவங்களுடைய அறிக்கையில
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நாட்டு மக்களுக்கு என்னென்ன தேர்தல் அறிக்கை கொடுத்தால் நன்மை பெருக்கும்னு நாங்கள் நினைச்சோம். அதன் அடிப்படையில் நாங்களுடைய தே முதல் கட்டம், ரெண்டாம் கட்டம், ரெண்டு தேர்தல் அறிக்கை நாங்கள் வெளியிட்டிருக்கிறோம்,
பிரைம் மினிஸ்டர் வர்றதுக்கு முன்னாடி நீங்க சொல்லக்கூடிய எல்லா கட்சியும் இன்னும் ஒன்று ஒரு சில பார்ட்டிகள்
பேசிட்டு இருக்கிறோம். இன்னும் தேர்தல் அறிவிக்கலை. தேர்தல் அறிவித்தா தானே, தேர்தல் நெருங்க நெருங்க தானே கூட்டணி முழுமை பெறும்.
தமிழக அரசு மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறீங்க. ஆனா அதிமுக சார்பில் எந்த ஒரு போராட்டமும் முன்னெடுக்கல.
இதான் இப்போ கூட போராட்டம் அறிவிச்சிருக்கல.
ஆனா திமுக கூட தொடர்ந்து போராட்டங்கள் அறிவிச்சுட்டே இருக்காங்க.
ஏங்க நாங்கள் தான் போராட்டம் இப்போ கூட பதிமூணாம் தேதி அறிவித்தோம், உடனே பன்னெண்டாம் தேதி அறிவிச்சிட்டாங்க. நாங்கள் போராட்டம் அறிவிச்ச உடனே பன்னெண்டாம் தேதி திமுக அறிவிச்சிருக்குது. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அங்கங்கே இருக்கின்ற மக்களுடைய பிரச்சனையை முன்னிறுத்தி நாங்கள் போராட்டம் நடத்திட்டு இருக்கோம். பாருங்கள், பத்திரிகைகள் வந்திருக்கு, ஊடகத்தில் வந்திருக்குது. ஒரு மாநகராட்சி, நகராட்சி, பொதுமக்களுடைய கருத்துக்கள் பிரச்சனை ஏற்பட்டால் அது குறித்தான் நாங்கள் போராட்டம் நடத்துவோம்.
இப்ப திமுக தினம் ஒரு மாநாடு நடத்திக்கிட்டே இருக்காங்க திமுக, அது எதை காட்டுது?
தமிழக அரசின் இடைக்கால பட்ஜெட்
வேற என்ன மாநாடு நடத்தி வேற வழி இல்லையே. தினம் ஒரு அறிவிப்பு கொடுப்பாங்க, தினம் ஒரு அறிவிப்பு கொடுத்துட்டே இருக்கிறாங்க. அந்த பேர் ஏதாவது உங்களுக்கு ஞாபகம் இருக்குதா? நினச்சி பாருங்க, எத்தனை பேர் வச்சிருக்கிறாங்க.
இல்ல அண்ணா திமுக
பேர் வைப்பதற்கு நோபல் பரிசு கொடுக்கணும்னா ஸ்டாலின் கொடுத்தா பொருத்தமாக இருக்கும். தினம் ஒரு பேர், ஒரு ஃபோட்டோ ஷூட்டு உங்கள் பத்திரிகையில் ஊடகத்தையும் அதை வெளிப்படுத்துவீங்க. அதோட அன்னைக்கு முடிஞ்சு போச்சு.
சார், செய்தியாளர் தாக்கப்பட்டிருக்காங்க. ஆனா அந்த செய்தியாளர் மீதே வந்து இப்போ போலீஸ் வந்து வழக்கு பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அதை பத்தி உங்க கருத்து என்ன?
அதுதான் ஸ்டாலின் அரசாங்கம். அதாங்க ஸ்டாலின் அரசாங்கம். அதுக்கு தான் நீங்கள் துணை நிற்கிறீங்க. எங்களை போல இருக்கிற கட்சிக்கு துணை நிற்கிறீங்களா?
சார், ஏற்கனவே
ஆக இன்னைக்கு ஒரு மோசமான கட்சிக்கு துணை நிற்பதுனால தான் இப்படிப்பட்ட நிகழ்வு நடக்குது. முதல்ல நீங்கள் உணருங்க. இதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருந்தது. நானும் நாலு வருஷம் ரெண்டு மாத காலம் இருந்தேன். அப்பவும் எங்களை பற்றி தான் விமர்சனம் பண்ணீங்க. இப்போ நான் இந்த ஆண்டு முடிக்கும் போது எதிர்கட்சியில் அப்போ என்னை பற்றி தான் விமர்சனம் பண்ணுறீங்க, எங்கள் கட்சி பற்றி தான் விமர்சனம் பண்ணுறீங்களா ஒழிய திமுகவில் நடக்கின்ற பிரச்சனை பற்றி ஏதாவது விமர்சனம் செய்யறீங்களா? திமுகவில் நடைபெறுகின்ற ஊழல்களை பற்றி எவ்வளோ ஊழல் இருக்குது, எதையாவது ஒரு வாதம் பண்ண வைக்கிறீங்களா? பத்திரிகையாளர் ஊடக நண்பர்கள் நடுநிலையோடு சிந்திச்சு பாருங்க. இப்படி இவர்களை நீங்கள் தாங்கி பிடிக்கிற காரணத்தினால தான் ஒரு சர்வாதிகாரம் போல் நடந்துகிட்டு இருக்காங்க. யாரையும் மதிப்பது கிடையாது. நிருபர்களை தாக்குறாங்கன்னா காரணம் என்ன? நிருபர்களை தாக்கினா இவர்களுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படும் என்று நினைச்சிருந்தா எனவே ஒரு நிருபர்கள் வந்து நாட்டு மக்களுக்கு ஒரு நடுநிலையோடு செய்தி கொண்டு சேர்வதுதான் ஊடகத்தின் கடமை. அதை கூட மதிக்கலையே. அதுக்கு காரணமே நீங்களே சிந்திச்சு பார்த்து.
இடைக்கால பட்ஜெட் பதினேழாம் தேதி, இடைக்கால பட்ஜெட் பதினேழாம் தேதி சொல்லியிருக்காங்க.
சார், செங்கோட்டையன் சொல்லியிருக்காரு
அது இடைக்கால பட்ஜெட் தான், இன்றையும் பட்ஜெட் தானே.
அதுல வந்து ஏற்கனவே இந்த அரசு வேலைகளுக்கு அந்த உதவிகள்லாம் எதுவும் அந்த சம்பள உயர்வுலாம் நம்ம நிறைய இடத்துல போராட்டம்.
இடைக்கால பட்ஜெட்டில் எதுவும் வரதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அது ஒரு இடைக்கால பட்ஜெட்டு தான். சம்பளம், அரசு ஊழியர்கள்லாம் சம்பளம் கொடுக்கணும், அதெல்லாம் அதில் இடைக்கால பட்ஜெட்டில் வரும். ஒவ்வொரு முறையும் கடைசி வருஷம் முடிக்கின்ற பொழுது
திமுக தேர்தல் வாக்கு
சார்,
ஒவ்வொரு அரசும் ஒரு இடைக்கால இன்றையும் பட்ஜெட் போடுவாங்க.
சார், திமுக
சார் செங்கோட்டையன் சொல்லியிருக்காரு.
கோடி ரூபாய் வரி ஏய்ப்புல ஈடுபட்டிருக்காரு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
நீங்களே சொல்லிட்டீங்க, கேள்வியும் கேட்டுட்டீங்க, பதிலும் சொல்லிட்டீங்க. அதனால அவர் ஊழல்வாதி என்பதற்கு அவர் பணம் கட்டுறது சாட்சி. நீங்க நீதிமன்றமே தீர்ப்பு கொடுத்துட்டுது. சார், அவர் எங்கே வெளியில் வந்திருக்காரு? ஏதோ ஒரு கட்சி ஆரம்பிச்சாரு, அவ்வளவுதான். ஒரு சம்பவம் நடந்து போச்சு, நடக்க முடியாத ஒரு சம்பவம் நடந்து போச்சு. அந்த சம்பவத்திலிருந்து எழுபத்தி ரெண்டு நாட்கள் வீட்டை விட்டே வரல. இது வரைக்கும் எத்தனையோ கட்சி தலைவர் இருக்கிறாங்க. ஆனால் ஒரு சம்பவம் நடைபெற்ற பிறகு அதை துணிந்து நின்று அதற்குண்டான தீர்வு காணுவதுதான் ஒரு அரசியல் கட்சியுடைய தலைவருடைய கடமையாக இருக்கணும். ஆனால் கட்சி ஆரம்பிச்சுட்டு ஒரு துயரமான சம்பவம் ஏற்பட்ட உடனே எழுபத்தி ரெண்டு நாட்கள் வெளியிலே வரல, ஆபீஸை மூடிட்டாங்க பாஞ்சு நாள், யாருமே கிடையாது, கட்சி இருக்குதா இல்லையாங்கிற நிலை ஏற்பட்டு விட்டது. இதுதான் நிலைமை, தமிழ்நாட்டுடைய நிலைமை. அந்த கட்சியுடைய நிலைமை அதுதான்.
சார், முதல்வர் தொடர் முதல்வர் தொடர்ச்சியாக கடிதம் எழுதிட்டு இருக்காரு. த- tamilnadu நிதி வேணும்னு எழுதிட்டு இருக்காரு. சும்மா பேருக்கு எழுதுறாரு.
பேர்கள் தாங்க. ஏங்க, நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டேன், பதினைந்து ஆண்டு காலம் மத்தியில் ஆட்சி அதிகாரத்தில் இருந்த ஒரே கட்சி திமுக கட்சி தான். திமுக கட்சி தானே அந்த நாடாளுமன்ற உறுப்பினர் தானே மத்தியில் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தாங்க. என்ன திட்டத்தை கொண்டாங்க, எவ்வளோ நிதி கொண்டாந்தாங்க சொல்லுங்க பார்க்கலாம். நாங்கள் வந்து சொல்லியிருக்கோம், நடந்தாய் வாலி காவிரி திட்டம் பதினாலாயிரம் கோடி கொண்டு வந்திருக்கிறோம். நான் அதிமுக ஆட்சியில் கொடுக்கப்பட்ட கோரிக்கையை மத்திய அரசு ஏற்று அறிவிச்சது. அதை கூட நடைமுறைப்படுத்த மறுக்கிறாங்க. மத்திய அரசு மறுக்கு, இந்த tamilnadu அரசு மறுக்குதுங்க. இந்த ஆண்டு கூட அந்த நீர்நிலை நீர்வளத்துறை அமைச்சருடைய அந்த கொள்கை குறிப்பில் இடம்பெற்றிருக்குது. தொள்ளாயிரத்தி தொண்ணூறு கோடி என்னமோ முதற்கட்டமாக விடுவிக்கப்படுதுன்னு. ஆனால் கிடப்பில் போட்டாங்க. அதுக்கு என்ன காரணம்? அதிமுக கொண்டு வந்த அதிமுக தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்று அதிமுக ஆட்சியில் மத்திய அரசிடமிருந்து பெறப்பட்ட திட்டம் என்ற ஒரே காரணத்திற்காக முடக்கியிருக்கிறாங்க. இது பதினாலாயிரம் கோடி மத்திய அரசு கொடுத்தது தானே. ஆனால் மத்திய அரசுல எந்த திட்டம் வரலன்னு சொல்றதுக்கு என்ன காரணம்? அறுபத்தி மூணாயிரம் கோடி tamilnadu மக்களுடைய நலன் கருதி மெட்ராஸ் நீங்கள் சென்னை மாநகரத்தில் போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்கு அறுபத்தி மூணாயிரம் கோடி கொடுத்தாங்க. போர்ட்டு நிறைய நிதி கொடுத்துருக்குறாங்க. நகாய் திட்டத்துக்கு நிறைய நிதி கொடுத்துருக்குறாங்க. ரயில்வே திட்டத்துக்கு நிறைய கொடுத்தாங்க. ஆனால் இவர்கள் சரியான முறையில் நிலம் எடுத்து கொடுக்காத காரணத்தில் பல திட்டங்கள் முடக்கி இருக்குது. நகாய் ரோடு அதிமுக ஆட்சி இருக்கும்போது பத்து சாலைகளுக்கு நாங்கள் வந்து அங்கே அனுமதி வாங்கினோம், கிடப்பிலே போட்டாங்க. அஞ்சு வருஷம் கிடப்பில் கிடக்குது. அதுக்கு தேவையான நடவடிக்கை எடுக்கலைங்க. ஆனால் வேணுமென்னே திட்டமிட்டு மத்திய அரசை குறை சொல்லி இருக்கின்ற ஒரு நிலைமை தான் இன்றைய முதலமைச்சருடைய நிலைமை.
சட்டசபை தேர்தலுக்கு அதிமுக நேர்காணல் எல்லாம் முடிச்சிட்டீங்க. யாருக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்கும், எப்போ எந்த அடிப்படை வேட்பாளர்கள் தேர்வு அதிமுக?
அதை எப்படிங்க வெளிப்படையாக சொல்ல முடியும்?
இல்ல எந்த அடிப்படை?
அதாவது அதிமுகவை பொறுத்த வரைக்கும் உழைக்கின்றவர்களுக்கு நிச்சயமாக வாய்ப்பு கிடைக்கும்.
ஹிந்தி திணிப்பு, தற்போது ஹிந்தி திணிப்பு இது இருக்குதுன்னு சொல்லி நேற்று ஸ்டாலின் பேசியிருக்காரு. என்டிஏ வந்துச்சுன்னா திருப்பி ஹிந்தி வந்துரும்ன்ற ஒரு மாயத்தோட்டத்தை உருவாக்குறாங்க.
ஏங்க, ஹிந்தி முத முத கொண்டு வந்தது யாரு? காங்கிரஸ் ஆட்சி இருக்கும்போது. அப்போ எதிர்த்தது யாரு? திமுக. இன்னைக்கு யாரோட கூட்டணியில் இருக்காங்க? காங்கிரஸோட தான் இருக்கிறாங்க. இவங்க பேசலாமா? யோகி இருக்குதா சொல்லுங்க பார்க்கலாம். காலத்துக்கு ஏற்றவாறு நடிக்கக்கூடிய கட்சி திமுக கட்சி.
சரி, திமுக தனது தேர்தல் வாக்குறுதிகளை எவ்வளவு நிறைவேற்றிருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதிமுக ஒரு கட்சியே இல்லைன்னு சொல்லி
இதை நாலில் ஒரு பாகம் கூட நிறைவேற்ற முடியல. முக்கியமான திட்டங்கள் எதுவும் நிறைவேற்றலையே.
தேர்தல் ஆயத்த மாநாடு நடக்குமா ஸ்டேட் லெவல்ல? எலெக்ஷனுக்கு முன்னாடி எல்லா கட்சியும் நடத்துறாங்க அந்த மாதிரி ஒண்ணு.
இல்லை, எங்களதெல்லாம் அது மாதிரி இல்லை. அது மாதிரி நடக்கிறதில்ல. இப்போ தேர்தல் வந்துட்டு அருமையில் வந்துட்டுதே, இன்னும் ஒரு மாதம் தானுங்க தேர்தல் வர இருக்குதே. நாங்கள் எல்லா இடத்துலையுமே இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தி ஒரு இடத்துல எழுச்சி பயணத்தை முடிச்சோம். நூற்றி எண்பத்தி ஒரு சட்டமன்ற தொகுதியில் நானே நேரடியாக போய் எழுச்சி பயணத்தை முடிச்சிருக்கிறேன். வர்ற ஞாயிற்றுக்கிழமை பதினஞ்சாம் தேதி பவானிசாகர் சட்டமன்ற தொகுதியில் நாங்கள் எழுச்சி பயணம் தொடங்கிருக்கிறேன். அதுக்கு பிறகு சென்னையில் இருக்கிற புறநகர் பகுதியில் இருக்கின்ற திருவள்ளூர் மாவட்டம், செங்கல்பட்டு மாவட்டம் அந்த பகுதியில் இருக்கின்ற சட்டமன்ற தொகுதியில் எழுச்சி பயணத்தை மேற்கொள்ள இருக்கிற இந்த மாதம் இறுதிக்குள்ளே. கிட்டத்தட்ட பார்க்கும்போது நான் அதிகமாக தேர்தலுக்கு அதிமுக கட்சி தான் முன்கூட்டியே தேர்தல் பிரச்சாரத்தை முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கின்றேன்.
சார், அதிமுக ஒரு கட்சியே இல்லைன்னு செங்கோட்டையன் சொல்லியிருக்காரு.
சார், கடந்த தேர்தலை விட இந்த தே-
அதை பத்தி உங்க கருத்து என்ன?
ஏங்க, செல்லாத நோட்டுக்கு ஒரு செல்ல நோட்டு இருக்குது, செல்லுனா யாராவது பார்ப்பாங்களா? அது மாதிரி அவரை பற்றி பேசி என்ன பிரயோஜனம்? அது அவர் செல்லாத நோட்டை மாதிரி.
முன்னாள் முதல்வர்
செல்லாத நோட்டுக்கு என்ன வேல்யூ இருக்குதோ அதே வேல்யூ தான் அவருக்கு.
ஆனா முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா இருக்கும்போது அவர்கள் ஆட்சியில வந்து பெண் வேட்பாளர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. இந்த
எங்களுது அதே மாதிரி கொடுப்போம். ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு கட்சியும் கொடுக்குது, அந்த அடிப்படையில் கொடுப்போம். யாரை போட்டால் ஜெயிக்கும், யாரை போட்டால் பெண் வளர்ப்பு, எந்த இடத்துல எந்த தொகுதியில் பெண் வளர்ப்பு இன்னைக்கு வலிமையாக இருக்கின்றார்களோ அந்த இடத்துல பெண் வேட்பாளர் நிறுத்துவதற்கு எங்களுடைய இயக்கமும் முன்னோடியாக இருக்குது. அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் நன்றி, வணக்கம்.
அனைத்து ஊட இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் இந்த கொஞ்சம் பல்லட்டு சரி, ஓகே. அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைய தினம் tamilnadu முழுவதும் இன்று நடைபெறவிருந்த டிஎன்பிஎஸ்சி குரூப் இரண்டு மற்றும் ரெண்டு ஏ முதன்மை தேர்வானது சென்னையில் ஏற்பட்ட ஹால் டிக்கெட் மற்றும் தேர்வு மைய குளறுபடியால் இன்றைக்கு தினம் ஒத்திவைக்கப்பட்டிருக்காங்க. அதே போல் வேலூரில் இது தெரியாமல் நூற்றி எழுபத்தி ஒரு பேர் இன்றைக்கி தேர்வு எழுதியிருக்காங்க. தேர்வு ஒத்தி வைக்கப்பட்டதை கூட தெரியாமல் வேலூரில் நூற்றி எழுபத்தி ஒரு பேர் தேர்வு எழுதியிருக்கிறாங்க. இப்படி ஒரு நிர்வாக திறமையற்ற அரசாங்கம் தான் விடியா திமுக அரசாங்கம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகிறேன். டிஎன்பிஎஸ்சி தேர்வு ஒரு முக்கியமான தேர்வு. அந்த இந்த தேர்வை கூட இந்த அரசு சரியான முறையில் நடத்த முடியாத ஒரு அவல நிலை ஏற்பட்டுள்ளது. நான் ஏற்கனவே பல முறை ஊடகத்தின் வாயிலாக, பத்திரிகையின் வாயிலாக, அறிக்கையின் வாயிலாக வெளியிட்டிருக்கிறேன். இன்னும் தமிழகத்தில் சட்ட ஒழுங்குக்கு நிரந்தர டிஜிபி நியமிக்கப்படவில்லை. இன்றைக்கி உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு வேறு அண்மையில் கொடுத்துருக்குறாங்க. யூபிஎஸ்சி தேர்வு செய்யப்பட்டு மாநில அரசுக்கு அனுப்பப்பட்ட அந்த பட்டியலில் மாநில அரசு உரிய காலத்தில் சட்ட ஒழுங்கு டிஜிபியை நியமிக்காமல் இருந்தால் உச்சநீதிமன்றத்தை நாடலாம் என்று ஒரு செய்தி வெளியில் வந்திருக்குது. உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் இந்த அரசாங்கம் இந்த தீர்ப்பு வந்த பிறகு கூட இதுவரை யூபிஎஸ்சி தேர்வு செய்யப்பட்டு அனுப்பப்பட்ட டிஜிபி பட்டியலில் ஒருவரை நிரந்தர சட்ட ஒழுங்கு டிஜிபியை நியமிக்க முடியல. அந்த அளவுக்கு ஒரு திறமையற்ற அரசாங்கம் இன்றைக்கி செயல்பட்டு கொண்டிருக்கின்றது.
டிஎன்பிஎஸ்சி தேர்வு ஒத்திவைப்புக்கு அமைச்சர் கே என் நேரு ஊழல் காரணமா அல்லது டிஎன்பிஎஸ்சி நிர்வாக திறமை
டிஎன்பிஎஸ்சியுடைய நிர்வாக திறமைன்னு தான் காரணம்.
தவெக பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா கேள்வி எழுப்பியிருக்காரு, கண்டனம் தெரிவிச்சிருக்காரு.
நாங்களும் தான் கண்டனம் இன்னைக்கு ட்விட்டரில் வந்திருப்பீங்களே.
அதுக்கு யாரு
அமைச்சரை நேரடியாக
ஏற்கனவே ஏற்கனவே உதவி ஆய்வாளர் தேர்வு இதே மாதிரி தான் இருந்தது. அதில் குளறுபடி ஏற்பட்டது. அங்கே இருக்கிற ஒரு உயர் காவல்துறை அதிகாரி அறையிலேயே அந்த தீக்கரையெல்லாம் ஆக்கப்பட்டது உங்களுக்கு நல்லா தெரியும். அந்த உயர் காவல்துறை அதிகாரிகள் டிஜிபிக்கு புகார் கொடுத்த கூட எவ்வித நடவடிக்கை எடுக்கலை.
யாரும் பொறுப்பேற்ப யாருக்கு பொறுப்பே இருக்கணும் இந்த இதுக்கு, இந்த தவறு?
அரசாங்கம் தான் பொறுப்பேற்கணும்.
இல்லை, chief minister particularly hold response.
நிச்சயமாக அரசாங்கம்னா டிஜிபி இவர் தான், முதலமைச்சர் தான் அரசாங்கம்.
டூ பாயிண்ட் ஜீரோ தான் இல்லை ஜீரோ தான் கிடைக்குன்னு சொல்லியிருந்தீங்க. அதுக்கு நேற்றே நேற்று வந்து அவர் எந்தி
கண்டிப்பாக டி ஜீரோ தான். டூ பாயிண்ட் ஓக்கு ஜீரோ தான் கிடைக்காது. இப்போ அப்படி தான் நடந்துட்டு இருக்குது.
நேற்று அவர் இந்தியாவுக்கு நாங்கள் ஜீரோ பரிசளிப்பாங்க தமிழ் மக்கள் நேற்று மாநாட்டில் பேசியிருக்காங்க, இளைஞரணி மாநாட்டில்.
என்ன ஜீரோ அளிக்க போகிறாங்க? நீ சொல்கிறாரு மா மத்திய அரசு மாநில அரசுக்கு எந்த நிதியும் கொடுக்கலன்னு.
தேர்தல்
இன்றைக்கி மத்திய அரசுக்கு தேவையான திட்டங்களை தான் கொடுக்க முடியும். மத்திய அரசாங்கம் இருக்க திட்டங்கள், அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது நிறைய திட்டங்களை நாங்கள் பெற்றோம். இந்த ஆட்சியாளர்கள் முறையாக மத்திய அரசு அணுகாத காரணத்தினால மா மாநில அரசுக்கு வர வேண்டிய திட்டங்கள் எல்லாம் இன்றைக்கு கை நழுவி போய் கொண்டிருப்பதற்கு காரணமே இந்த திராவிட முன்னேற்ற கழக ஸ்டாலின் தலைமையில் இருக்கிற அரசாங்கம் தான்.
Anna
இன்றைக்கு திரு ஸ்டாலின் அவர்கள் பேசுறாரு, மத்தியில் பதினைந்து ஆண்டுக்கு மேலாக திராவிட முன்னேற்ற கழகம் மத்தியில் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தாங்க. அப்பொழுது எவ்வளவு நிதியை மத்திய அரசாங்கம் இருந்து பெற்றாங்க, எத்தனை திட்டங்கள் பெற்றிருக்காங்க, அதனால் மக்கள் எந்த நன்மை பெற்றிருக்குது. அது மட்டும் இல்லை, தமிழ்நாட்டை சேர்ந்த திரு ப சிதம்பரம் அவர்கள் நிதியமைச்சராக கூட இருந்தார். அப்போ கூட இங்கே தேவையான நிதி பெற முடியல, தேவையான திட்டங்கள் பெற முடியல. ஆனால் அதிமுக ஆட்சியில் அம்மாவுடைய அரசு இருக்கின்ற பொழுது சென்னை மாநகரத்தில் போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்கு சுமார் அறுபத்தி மூணாயிரம் கோடியில் நூற்றி பதினெட்டு கிலோமீட்டர் மெட்ரோ ரயில் பாதை அமைப்பதற்கு மாண்புமிகு உள்துறை அமைச்சரை நேரடியாக வந்து அடிக்கல் நாட்டிட்டார். அந்த திட்டத்துக்கு நிதி ஒதுக்கீடு பெற்றோம், அனுமதி பெற்றோம். அதுக்கு பிறகு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது கோவையில் மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு நாங்கள் விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கிட்டு இருந்தோம். ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. அதுக்கு பிறகு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்த பிறகு அதற்கு மாறாக சரியான முறையில் விரிவான விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கலை, மதுரையிலையும் விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கலை, சரியான முறையில் தயாரிக்காமல் அவசர கோலத்தில் மத்திய அரசுக்கு அனுப்பின காரணத்தில் மத்திய அரசு தற்போது ரத்து செஞ்சிருக்குது. இதெல்லாம் இந்த அரசினுடைய அலட்சியம், திறமை இல்லாத ஒரு அரசாங்கம் என்பதற்கு இதெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டு.
இன்னும் இன்னும் பாஜக தான் உங்களை இயக்குது. என்டிஏ பழனிசாமி, அவர் எடப்பாடி பழனிசாமி கிடையாதுன்னு
ஏங்க என்ன நீங்களும் வேடிக்கையாக கேட்குறீங்க? நாங்கள் நாடாளுமன்றத்தில் கூட்டிருந்தோமா? சொல்லுங்க பார்க்கலாம். மூச்சுக்கு முன்னூறு இந்தியா கூட்டணி, இந்தியா கூட்டணி, இந்தியா கூட்டணி வாய் திறக்க மாட்டேங்கிறாரு இப்போ முதலமைச்சர். அதை கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்களே. இந்திய எப்பொழுது பார்த்தாலும் இந்தியா கூட்டணி இந்தியா கூட்டணி சொல்லிக் கொண்டிருக்கின்ற முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் ஏன் இப்போ இந்தியா கூட்டணி பேரையே எடுக்க மாட்டேங்கிறாரு? காங்கிரசுக்கும் திமுகவும் உட்கட்சி பூசல் வந்துடுது
இல்லை, அதுல திமுக
கூட்டணி பிளவு ஏற்படும் நினைக்கிறீங்க?
நிச்சயமாக.
காங்கிரஸ்ல
அதாவது இப்போ உங்க ஊடகத்திலையும் பத்திரிகையிலும் வர செய்தி தானே, பிளவு இருந்தால் தானே நீங்கள் போடுறீங்க. கருத்து வேறுபாடு வந்துட்டு இருக்குல்ல.
இல்ல
காங்கிரஸ் கட்சிக்காரர் ஒரு கருத்து சொல்றாங்க தலைவர்கள், அதற்கு எதிர்கருத்து திமுக சொல்றாங்க. ஆக கூட்டணியில் விரிசல் ஏற்பட்டுறது உண்மைதானே? இன்ன வரைக்கும் வெளிப்படையாக பேச முடியலையே.
இல்ல காங்கிரஸ் கட்சியில வந்து
அதே மாதிரி உங்க கூட்டணியும் பொருந்தாத கூட்டணி.
ஏங்க அவிய சொல்லி நாங்கள் பொருந்த இருக்குமா பொருந்தணும் மக்கள் முடிவு பண்ணணுங்க, ஸ்டாலின் முடிவு பண்றது இல்லை.
ஆக ஒவ்வொரு கட்சியும் அந்தந்த தேர்தல் தேர்தல் வருகின்ற பொழுது வெற்றி பெறுவதற்காக அமைக்கப்படுவதுதான் கூட்டணி. எல்லா கட்சியுமே கூட்டணி அமைச்சு தான் போட்டிட்டு இருக்குது. இன்றைக்கி அதிமுகவில் யார் யாரெல்லாம் கூட்டணியில் இடம்பெற்றாங்களோ, அது சட்டமன்ற தேர்தல் நாடாளுமன்ற தேர்தலோ, அந்த கட்சி தான் திமுகவோட கூட்டணியில் அங்கம் பெற்றது. திமுக கூட்டணியில் எந்தெந்த கட்சியெல்லாம் தேர்தல் நேரத்தில் இடம்பெற்றதோ.